ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி 20. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் சரித்திரமே அக்னியின் கையில் இருக்கிறது என்றோ, தன் முன் இருப்பது கார்த்திக் வேதாவின் மனைவி என்றோ அறியாத மௌனிகா தன் கதையை கூற ஆரம்பித்தாள். அக்னி, என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்னு எனக்கு தெரியாது. உண்மை சொல்லணும்னா என்னுடைய வசந்த காலம்னு சொல்றது வெறும் 3 வருஷம் மட்டும்தான். எங்க அப்பா இருக்காரே, சரியான சைக்கோ. பொண்ணுங்கன்னா சிரிக்க கூடாது, சத்தமா சிரிக்க கூடாது, சத்தமா பேசக்கூடாது, இப்படி தொடங்கி 1000 கண்டிஷன்ஸ் போடுவாரு. காலேஜ்ல அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே, சரியா சொல்லணும்னா 11th last exam எழுதுற அன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய வேதாவை அந்த பஸ்ல சந்திக்கிறேன். அவரை காதலிச்ச அந்த 3 வருஷம் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையில வசந்த காலம். அந்த காலம் இனிமே ஒரு நாளும் திரும்பி வர போறதில்ல, அது எனக்கு தெரியும். அவரை நான் முதல் முதல்ல அந்த பஸ்ல எப்படி தெரியுமா சந்திச்சேன்? 12th வரைக்கும் ஸ்கூல் பஸ்ல தான் எங்க அப்பா என்ன அனுப்புனாரு. படிச்சது கூட கேர்ள்ஸ் ஸ்கூல்ல. பசங்களை பார்த்தாலே கை காலெல்லாம் நடுங்கும். ஆனா அன்னைக்கு ஸ்கூல் பஸ் பஞ்சர் ஆயிடுச்சு. ஒரே நேரத்துல 2 டயரும் பஞ்சர் ஆயிடுச்சு. அன்னைக்கு வேற எக்ஸாம், அதுவும் எங்களுக்கு லாஸ்ட் எக்ஸாம். லேட்டா ஸ்கூலுக்கு போக முடியாது. வேற வழி இல்லாம எதிரில் வந்த பஸ்ஸுக்கு கை காட்டி எங்க ஆயா எங்களை எல்லாம் அந்த பஸ்ல ஏத்திக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜ் பசங்களோட டிராவல் பண்றது எனக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப பயந்துட்டேன். இதயம் வேற படபடான்னு அடிக்க ஆரம்பிச்சது. தெரியாம யாராவது உரசுனா கூட அவங்கள பார்த்து முறைக்க ஆரம்பிச்சேன். சத்தமா திட்டிட்டா எங்க அவங்க நம்மளையும் திட்டிடுவாங்களோன்ற பயத்துல வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டே இருந்தேன். எல்லாரும் என்ன வேற்று கிரகவாசிய பாக்குற மாதிரி பார்த்தாங்க. என் கூட படிக்கிற மத்த கேர்ள்ஸ் அடிக்கடி இந்த மாதிரி பஸ்ல போய் வருவாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் பழக்கம்தான். ஆனா எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். என் கூட படிக்கிற எல்லாருக்குமே இந்த மாதிரி டிராவல் பண்ணி பழக்கம் இருந்ததால அவங்க சகஜமா தான் டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நான் தான் அங்க ஒட்டக்கூடாது இங்க ஒட்டக்கூடாதுன்னு அங்க அங்க சாஞ்சு சாஞ்சு நின்னுட்டு இருந்தேன். இதை பார்த்துட்டு என்னுடைய ஃப்ரெண்டு, ஏண்டி இப்படி பண்ற, பஸ்னா இப்படிதான், தெரியாம எல்லாம் உரசுவாங்க இடிப்பாங்க, அதுக்கெல்லாம் நீ இப்படி முணுமுணுத்துட்டு இருந்தேன்னா பாக்குறவங்க உன்னதான் தப்பா நினைப்பாங்க அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சுட்டா. நான் இன்னைக்கு வரைக்கும் இப்படியெல்லாம் டிராவல் பண்ணதில்ல. எங்க அப்பா வெளியில கூட்டிட்டு போனா கூட ஆட்டோ டாக்ஸில தான் கூட்டிட்டு போவாரு. அவர் அப்படி பண்ணது சரிதான் போல இருக்கு, இங்க வேணும்னே இடிக்கிறாங்க அப்படின்னு நான் குத்தவும் சொல்ல ஆரம்பிச்சேன். உண்மையிலேயே அந்த டைம்ல வேணும்னே ஒரு பையன் என்ன உரசிட்டு தான் இருந்தான். ஆனா அதை என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னா கூட அவன் நம்ப போறதில்ல. எப்படியே இனி 10-15 நிமிஷம் டிராவல் பண்ணணும்னு வந்ததும் எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்ன அவன் இடிக்கிறான் உரசுறான், வேணும்னே இடிக்கிறான், கையை எங்கெங்கேயோ வைக்கிறான்னு.
ஏய், பஸ்னா அப்படி தெரியாம படதாண்டி செய்யும், தெரிஞ்சே பட்டா கூட நம்மால எதுவுமே பண்ண முடியாது. அவன் வேணும்னே தான் இடிக்கிறான் உரசுறான்னு சொல்லி சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, உன்னை பார்த்துதான் சிரிப்பாங்க, பேசாம இருன்னு சொல்லி என் வாயை மூடிட்டா. எனக்கு அழுகையே வந்துடுச்சு, கண்ணெல்லாம் குளமாயிடுச்சு. அப்பதான் உரசிட்டே இருந்தவனுடைய உரசல் சட்டுன்னு நின்னு போச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லி குளமான கண்ணோட தலையை திருப்பி பார்த்தா வேற ஒரு பையன் தன்னோட ரெண்டு கையையும் எனக்கு வேலி மாதிரி அமைச்சு, ஆனா என்ன கொஞ்சம் கூட ஒட்டாம உரசாம நின்னு அந்த பையனுடைய உரசல்ல இருந்து என்னை காப்பாத்திட்டு நிக்கிறான். கண்ணெல்லாம் கலங்கி இருந்ததால அந்த பையனுடைய முகம் எனக்கு சரியா தெரியல. கையில இருந்த கைக்குட்டையை வச்சு கண்ணீரை தொலைச்சிட்டு அந்த முகத்தை பார்த்தேன். என்ன அழகு தெரியுமா, என்ன ஒரு கம்பீரம் தெரியுமா. அவனை விட அழகான பையனுங்க அந்த பஸ்ல இல்லைன்னு தான் நான் சொல்ல மாட்டேன். ஆனா அந்த நேரத்துல எனக்கு அவரு ரொம்ப அழகா தெரிஞ்சாரு, ஹீரோ மாதிரி தெரிஞ்சாரு. அவர் என்னை பார்த்து சிரிச்சாரு, நானும் சிரிச்சேன். பயப்படாத, இனி உன்னை யாரும் உரச மாட்டாங்கன்னு சொல்லி எங்க ஸ்கூல் வந்து சேர்ற வரைக்கும் எனக்கு காவலா நின்னாரு. சத்தியமா அந்த இடத்துல அந்த ஒரே வார்த்தையில நான் என்னுடைய வேதாவுக்கு அடிமையாயிட்டேன். ஆம்பளைங்கன்னா அவங்கள பார்க்க கூடாது, அவங்க கிட்ட பேசக்கூடாது, பழகக்கூடாது, காதல் கூடவே கூடாதுன்னு எல்லாம் அப்பா சொன்ன வார்த்தைகள் காத்துல கரைஞ்ச கற்பூரமாவே போச்சு. மறுநாள்ல இருந்து விடுப்பு. திரும்பவும் அந்த முகத்தை பார்க்க மாட்டோமான்ற ஏக்கம், ஆசை என் மனசுக்குள்ள அப்படியே தங்கி கிடந்தது. 12th class open ஆன அன்னைக்கு ஸ்கூல் பஸ்ஸுக்காக நான் காத்து நிற்கும் போது அந்த முகத்தை திரும்பவும் பார்க்க மாட்டோமான்ற ஏக்கத்தோட போற வர்ற பஸ் எல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கும் போதுதான் என்னை தாண்டி போன அந்த பஸ்ஸோட படிக்கட்டுல என்னையே பார்த்து சிரிச்சுட்டு நிக்கிற அந்த முகத்தை பார்த்து என்னால நம்பவே முடியல. ஆமா, என்னுடைய வேதாதான். என்ன மாதிரியே அவரும் எனக்காக ஏங்கி தவிச்சிட்டு இருந்திருக்காருன்னு அந்த ஒரு பார்வையிலேயே எனக்கு புரிஞ்சது. அன்னையில இருந்து அந்த பார்வை பரிமாற்றம் தினம் தினம் அரங்கேறிச்சு. 12th முடிஞ்சு நான் வேதா படிக்கிற காலேஜ்ல தான் சேர்ந்தேன். அவர் என்னை விட 2-3 வயசு பெரியவர் தான். ஆனா நான் அவருடைய காலேஜ்ல சேரும்போது அவர் செகண்ட் இயர் தான் படிச்சுட்டு இருந்தாரு. அவர் 12th exam எழுதி ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கும் போது ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் சிக்கிட்டாராம், படுக்கையில விழுந்துட்டாராம். அதுல இருந்து விடுபட 2 வருஷம் ஆச்சாம். அவர் எந்திரிச்சு நடக்கவே மாட்டாருன்னு டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்லிட்டாங்களாம். அதையும் தாண்டி அவர் அவருடைய முயற்சியால நடக்க ஆரம்பிச்சு காலேஜுக்கு வந்து படிச்சு பாஸ் பண்ணி இன்னைக்கு IPS இருக்காரு. கண்கள்ல உருவான காதல் கல்லூரியிலையும் தொடர்ந்தது. உயிரா உருகி உருகி நேசிச்சோம். ஆனா எங்க அப்பா எங்க காதலுக்கு வில்லனா வந்து நின்னான். பிரிச்சுட்டான், நாங்களும் பிரிஞ்சுட்டோம். அப்படி சொல்லிட முடியாது. எங்க அப்பாவை எதிர்க்கிற தைரியம் இல்லாத கோழையா நான் இருந்ததால மட்டும்தான் என் வேதாவை நான் இன்னைக்கு இழந்து நிக்கிறேன். அதை கூறும்போது அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. அக்னியின் மனமும் பாரமானது. அவள் காதலின் ஆழம் அவளுக்கு புரிந்தது. என் கதையை சொல்லி உன்னையும் அழ வச்சுட்டேன், சாரி.
அப்புறம் என்னுடைய கல்யாண வாழ்க்கை, அது ஒரு நரகம். ஆனா ஒரு வார்த்தை கூட நான் என் கணவரை எதிர்த்து பேசினதே இல்ல ஒரு மாசம் முன்னாடி வரைக்கும். அப்படின்னா இப்ப எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டியா? பேச வேண்டிய கட்டாயம். ஏன், என்னாச்சு? எங்களுக்கு குழந்தைங்க இல்ல தெரியுமா? குழந்தைங்க இல்லையா? இல்ல. ஆனா அதுக்கு காரணம் நான் தான்னு அந்த முட்டாள் நம்பிட்டு இருக்காரு. அதனால என்னுடைய அனுமதியோட ரெண்டாவது கல்யாணம் செஞ்சுக்கணும்னு அவருக்கு ஆசை. செஞ்சுக்கிட்டோம், எனக்கு அதுல எந்த எதிர்ப்பும் இல்ல. தொல்லை ஒழிஞ்சதுன்னு விட்டுறலாம். ஆனா அவரு எனக்கு விவாகரத்து கொடுக்க மாட்டாராம். அததான் என்னால சகிச்சுக்கவே முடியல. குழந்தை இல்லைன்னு சொன்ன யாருக்கு பிரச்சனைன்னு சொல்லலையே, அவருக்கு தான் பிரச்சனை. ஆனா அத அவர்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு என் மாமியார் சொல்லிட்டாங்க. அவங்க மகனுடைய மான மரியாதை போயிடுமா, அதனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, குழந்தை பிறக்கும்னு தான் டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட சொன்னாங்க. நானும் அப்படியே சொல்லிட்டேன். ஆனா என் மாமியார் என்ன பண்ணாங்க தெரியுமா? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, உன் பொண்டாட்டிக்கு தான் சின்ன பிரச்சனை இருக்கு, ட்ரீட்மெண்ட்ல இருக்கா, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலத்துலயும் இந்த மாதிரி மாமியாருங்கெல்லாம் இருக்காங்களா? இதை விட கொடுமைக்காரி மாமியாருங்கெல்லாம் இருக்காங்க. ஆனா யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த காலத்துல அப்படிப்பட்டவங்க எல்லாம் இல்லைன்னு வாதாடுறவங்க தான் அதிகம். ஆனா இந்த காலத்திலயும் பழங்காலத்துல இருந்ததை விட படு மோசமான மாமியாருங்கெல்லாம் இருக்காங்க, மருமகளுங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லிட முடியாது. இப்படி ஒரு நிலைமையில தான் என் புருஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரு. இப்பவாவது உங்க மகனுக்கு தான் குறைன்னு சொல்லிடலாம், தேவையில்லாம ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை நாசமாக வேண்டான்னு என் மாமியார் கிட்ட சொன்னதுக்கு, அதெல்லாம் தேவையில்லை, இப்ப அவன் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்க போறது காலேஜ்ல அவன் கூட படிச்ச பொண்ணதான். அந்த டைம்லயே அந்த பொண்ணு அவனை காதலிச்சிருக்கா, அவனும் காதலிச்சிருந்திருக்கான். ஆனா சூழ்நிலை ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கல. இப்ப அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுதான், ரெண்டு குழந்தையும் இருக்கு. கொடுமைக்கார கணவனா விவாகரத்து பண்ணிட்டாளாம். இவன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறா. நானும் சரின்னு சொல்லிட்டேன். என் மகனால அவளுக்கு ஒரு குழந்தை கிடைக்காட்டி கூட அதை சொல்லி அவ ஒரு பிரச்சனை எல்லாம் பண்ண போறதில்ல. என்னுடைய மகனுடைய கௌரவம் தான் எனக்கு முக்கியம், நீ வாயை மூடிட்டு ஒரு மூலையில போய் உட்காருன்னு சொல்லிட்டாங்க. என்னுடைய புருஷன் என்ன மதிக்கல, அதனாலேயே அந்த வீட்டுல எனக்கு எந்த மதிப்பும் மரியாதையும் இல்ல. 2 வாரம் முன்னாடிதான் என் புருஷன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த நிமிஷம் நான் அந்த வீட்டுல இருந்து வெளியில வந்துட்டேன். என் வீட்டுக்கு நான் போக விரும்பல, அது எனக்கு பிடிக்கல. என் ஃப்ரெண்டு வீட்டுலதான் நான் தங்கியிருக்கேன். அவ புருஷனை இழந்தவ. அவளும் என்ன மாதிரியே தான், புருஷன் இருந்த வரைக்கும் அவனுடைய கொடுமைகளை அனுபவிச்சவ. அதனாலேயே இன்னொரு கல்யாணத்தை பத்தி அவ யோசிக்கவே இல்லை. குழந்தைங்களும் இல்ல. நான் அவ கூட கடைசி வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டா இருக்கணும்னு அவ ஆசைப்படுறா. அது நிரந்தரமானது கிடையாது. ஆனாலும் கொஞ்ச நாளாவது அவ கூட இருக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன். அதுக்கப்புறமா வெளியூர் எங்கேயாவது போய் வேலை பார்க்கணும், அங்கேயே செட்டில் ஆயிடணும். அதுதான் என்னுடைய ஐடியா. இந்த 2 வாரம் நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? ஒரு சுதந்திர பறவை மாதிரி. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இன்னொரு காரணமா? அது என்ன?
இந்த 2 வாரமும் என் வேதாவுக்கு தெரியாம அவருடைய ஆபீஸ்ல போய் நான் அவரை பார்த்துட்டு வரேன். அது தப்புதான். ஆனா அதை விட பெரிய தப்ப நேத்துக்கு நான் பண்ணியிருக்கேன். என்ன சொல்ற? அப்படின்னு தப்பு பண்ண? அக்னியின் இதயம் தாறுமாறாக அடித்துக் கொண்டது. நான் பண்ணது தப்புதான். ஆனா தப்பா எனக்கு தோணல, விரும்பி செஞ்ச தப்பு. அக்னியால் எதுவும் பேச இயலவில்லை. நேத்துக்கு என்னுடைய வேதாவோட பிறந்த நாள். அவர்கிட்ட நான் ஒரு கிஃப்ட் கேட்டேன். அதற்குள் கோயிலுக்குள் பாய்ந்து வந்த அந்த இளைஞன், ஏய் என்னடி இது என்று கையில் இருந்த நோட்டீஸை நீட்ட, என்ன வாசிக்க தெரியாதோ? வாசிக்க தெரிஞ்சதாலதான் கேட்டேன். என்னடி இது? விவாகரத்து நோட்டீஸ். என்னடி திமுரா? மிஸ்டர் எக்ஸ் ஹஸ், இது கோயில். நாம வேணும்னா வெளியில போய் விலாவரியா பேசலாமே. வாடி வெளிய. அக்னி, எனக்காக நீ கொஞ்சம் வெயிட் பண்ண. இவருடைய சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். அந்த இளைஞனுக்கு முன்னால் நடந்தாள் மௌனிகா. கோபமாக அவளை பின்தொடர்ந்தான் இளைஞன். அக்னியின் கால்கள் அவளையும் அறியாமல் அவர்கள் இருவரையும் பின்தொடர்ந்தது. அவள் மனம் முழுவதும் ஏதேதோ எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. வேதாவுக்கும் மௌனிகாவுக்கும் இடையில் ஏதாவது தகாத உறவு ஏற்பட்டிருக்குமோ என்ற பயம் அவளை ஆட்டி படைத்தது. பகுதி 20 நிறைவடைந்தது. பகுதி 21 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.